ஒரு முப்பது நாளில் ரிசல்ட் வரும். ஓகேங்களா? ஒரு இன்ச்சு டேப் ஒன்று வாங்கிக்கிங்க. வயிற்று பகுதியில் தொப்புளுக்கு மேலே என்ன அளவு இருக்குன்னு அளந்து எழுதி வச்சுக்கோங்க. நான் சொல்கிற வழிமுறைகளை பயன்படுத்தி ஃபஸ்ட்டு ஏழு நாள் என்ன அளவு இருக்குன்னு பாருங்கள், பதினஞ்சு நாள் என்ன அளவு இருக்குன்னு பாருங்கள், முப்பதாவது நாள் என்ன அளவு இருக்குன்னு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஞ்ச் இருக்கும். அளவு குறையும், தொந்தியின் அளவு குறையும். அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்க போகிறோம். எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்குங்க. சார் தொந்தி நிறையா இருக்குது சார், நான் என்ன செஞ்சேன் இந்த தொந்தியை கம்மி பண்ணலாம்? ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் சின்ன பசங்க பெரியவங்க எல்லாருக்குமே இன்றைக்கி இருக்கிறது இந்த டாமி. இந்த டாமியை எப்படி குறைக்கிறது? இந்த தொந்தியில் சதைகள் நிறையா இருக்குது, இது எப்படி சார் குறைக்கிறது? இதுதான் கேள்வி. நான் சொல்கிறது ஒரு இயற்கை முறையில் செயல்படுத்தி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்? ஒரு இன்ச்சு டேப் வாங்கிக்கிங்க. ஏன்னா நான் சொல்கிற செயல்பாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாளில் ரிசல்ட் வரும். ஓகேங்களா? ஒரு இன்ச்சு டேப் ஒன்று வாங்கிக்கிங்க. வயிற்று பகுதியில் தொப்புளுக்கு மேலே என்ன அளவு இருக்குன்னு அளந்து எழுதி வச்சுக்கோங்க. நான் சொல்கிற வழிமுறைகளை பயன்படுத்தி ஃபஸ்ட்டு ஏழு நாள் என்ன அளவு இருக்குன்னு பாருங்கள், பதினஞ்சு நாள் என்ன அளவு இருக்குன்னு பாருங்கள், முப்பதாவது நாள் என்ன அளவு இருக்குன்னு பாருங்கள். நீங்களே எனக்கு சிறப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஞ்ச் இருக்கும், அளவு குறையும், தொந்தியின் அளவு குறையும். ஓகேங்களா? சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இதை செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் கேள்விகள் இருந்தால் சிறப்பாக வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். என்னுடைய number nine zero eight zero two seven four two eight zero. கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. சிறப்பாக நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்கள்கிட்ட பேசுகிறேன், அற்புதமாக செயல்படுத்தலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. என்ன தான் சார் நான் செய்கிறது? நான் சொல்கிற ப்ராசஸ் என்னன்னாங்க, நம்ம வயிற்று பகுதியில் இருக்கிற சதைகள் குறையறதுக்கு நான் வழி சொல்லிங்க. நம்ம வயிற்று பகுதியில் உள்ள உள் உறுப்புகள், இன்டர்னல் ஆர்கான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா கோலான் இருக்குது, பெருங்குடல், சிறுகுடல், நிறைய பகுதிகள் இருக்குது. அதில் நிறைய கழிவுகள், வாயுக்கள், குப்பைகள் நிறைய ஸ்டோர் ஆகிருக்கும். அதை கிளியர் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வயிற்றுப்பகுதி நார்மல் ஆகும். இதுதான் ஃபார்முலா, இதுதான் ப்ராசஸ். என்ன சார் நான் செய்யலாம்? ரொம்ப சிம்பிள். கொள்ளு எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாவாரை இலை, பெரியவங்களை கேளுங்க, பாட்டியை கேளுங்க, ஒரு நர்சரி ஷாப்புக்கு போங்க, நர்சரி கடைக்கு போங்க, பொன்னாவாரை கீரை எதுன்னு கேளுங்க. இடம் இருந்தால் வீட்டில் வந்து பயிரிடுங்க. இல்லை எங்கே கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு கிடைக்கும். வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு சாதாரணமாக கிடைக்கும் பொன்னாவாரை கீரை. ஒரு கைப்பிடி எடுத்துக்கங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொள்ளு ஒரு ஐம்பது கிராம், பொன்னாவாரை கீரை ஒரு ஐம்பது, சும்மா ஒரு கைப்பிடி எடுத்துக்கங்க. சின்ன வெங்காயம், சீரகம். சீரகம் அப்படின்னு பேரிலே உங்களுக்கு அர்த்தம் தெரியும். சீர் ப்ளஸ் அகம், உடம்ப சீராக வச்சுக்கும், அகத்தை சீராக வச்சிருக்கிற பொருள் சீரகம். சீர் ப்ளஸ் அகம் சீரகம். உங்கள் உடம்பை ரொம்ப சீராக வச்சுக்கோங்க. அதையெல்லாம் சேர்த்து ஒரு துவையல் செய்யுங்க. டெய்லி காலையில் சாப்பிடும் பொழுது உணவுக்கு அந்த துவையலை சேர்த்து சாப்பிட்டு வாங்க. ஜஸ்ட் ஏழு நாள் நீங்கள் செயல்படுத்துங்க. இன்ச்சு டேப் எடுத்து அளந்து பாருங்கள், என்ன அளவு இருக்குன்னு எழுதிக்கங்க. பதினஞ்சாவது நாளில் என்ன அளவு இருக்குன்னு பாருங்கள், முப்பதாவது நாளில் என்ன அளவு இருக்குன்னு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் வரும். அந்த கொழுப்பு கம்மியாக இருக்கும். ஏன்னா அந்த இன்டல் இன்டர்னல் ஆர்கான்ஸில் இருக்கிற வாயுக்கள், கழிவுகள், குப்பைகள் சூப்பராக ஏழு நாள்லேயே வெளில வந்துடும். நீங்கள் சாப்பிட்ட முதல் நாள்லேருந்தே பார்த்தீங்கன்னா நமக்கு கழிவுகள் சிறப்பாக வரும். இன்கேஸ் எப்போவுமே போகிற மாதிரி ஒரு மூணு தடவைக்கு மேலே நாலு தடவை அஞ்சு தடவை கழிவுகள் போனால் கவலைப்பட வேண்டாம். அதை உங்களுக்கு ஒரு ஸ்டாமினா குறையுது சார், எனக்கு ஒரு டல்லாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா எந்த பழ வகைகள் உங்களுக்கு வேணுமோ அதை சிறப்பாக சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் வரும். ஸோ இதை வழிமுறைகளை செயல்படுத்துங்க. இந்த கீரையை பற்றி எனக்கு தெரியல சார், பொன்னாவாரை கீரை நான் பார்த்ததே இல்லைன்னா பெரியவங்க கிட்ட சொல்லுங்கள். கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் பாட்டி பெரியவங்களுக்கு முன்னோர்களுக்கு தெரியும். இல்லை சார் எனக்கு கிடைக்கல, எனக்கு வீட்டில் செடி வளர்த்துற அளவுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு நாட்டு மருந்து கடைக்கு போங்க, இல்லை ஒரு ஹோமியோபதி மருந்து கடைக்கு போங்க. பொன்னாவரை சூரணம் அல்லது பொன்னாவரை டேப்லெட்டே இப்போ கிடைக்குது. ஜஸ்ட்டு காலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் ரெண்டு டேப்லெட் சாப்பிடுங்க. நைட்டு டிஃபன் சாப்பிட்டதுக்கப்புறமோ இல்லை உணவு முறை சாப்பிட்டதுக்கப்புறமோ ஒரு ரெண்டு டேப்லெட் சாப்பிடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் இதை சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா உங்கள் இன்னர் ஆர்கான்ஸில் இருக்கிற கழிவுகள் வாயுக்கள் கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? ஜஸ்ட் நான் சொல்கிற மெத்தட் டிப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா செவன் டேஸில் உங்களுக்கு ரிசல்ட் வரும். பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பே பார்த்தீங்கன்னா ஒரு லேசான மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். தேர்ட்டி டேஸ் நீங்கள் செயல்படுத்துங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் வரும். நான் சொல்கிறது எல்லாமே இன்டர்னல் ஆர்கான்ஸை எப்படி அதில் இருக்கிற கழிவுகளை அடித்து தூக்கணும்னு தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னொரு வீடியோவில் அந்த கொழுப்பு சதைகள் நம்ம வயிற்று பகுதியில் இருக்கிறது எப்படி கிளியர் பண்ணுறதுங்கிறது அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதை ப்ராசஸ் பண்ணுங்கள். இதை ப்ராசஸ் பண்ணாலே உங்களுக்கு ஒரு நம்பிக்கைத்தன்மை வரும். அளந்து பார்த்துட்டு ஆஃப்டர் செவன் டேஸில் என்ன ரிசல்ட்டுங்கிறத சிறப்பாக வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நலமாக நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன், அற்புதமாக செயல்படுத்தலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு நலமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக உடல் நலத்தை எப்படி சூப்பராக வச்சுக்கலாங்கிற தலைப்பில் நலமாக பேசுகிறேங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.